உணவு கொடுப்பதில் ஆக மோசமான உணவு கொடுத்தல் ஒரு வலிமா. எப்படியான வலிமாண்டா, ஷர்ரு தாமி தாமுல் வலிமா யும்னாஹா மன் யதீஹா, அதுக்கு வரக்கூடியவனை தடுத்துடுறது. அவனும் சொல்றில்ல, வரக்கூடியவனை தடுத்துடுறது. வயுது ஆ இலைஹா மன் யபாஹா, அதுக்கு வர விருப்பம் இல்லாதவனை கூப்பிடுறது. அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அந்த கல்யாணத்துக்கு போகிற, ஆனால் அவருக்கு காடெல்லாம் அனுப்பி வீட்டுக்கும் போய் சொல்லி ஆளை கூப்பிடுறது. ஆ அதோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒமல்லம் யுஜிபி தாவா, ஒரு ஆள் ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு பாட்டிக்கோ எதுக்கோ அழைச்சால் அதுக்கு பதில் சொல்லாவிட்டால் போகாட்டி ஃபக்கது அசல்லாஹ வ ரசூலுஹு, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் அவர் மாறு செய்தார். கல்யாணத்துக்கு சொன்னால் போகிறது வாஜிப், அல்ல ஒரு பாட்டி சொன்னால் போகிறது வாஜிபு. ஏதாவது முக்கியமான வேலைகள் இல்லை இருந்தால் போகாமல் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஏதாவது முக்கியமான வேலை வீட்டில் ஏதோ ஒரு ஒரு அந்த டேட்டுக்கு ஒரு சிக்கல் ஒன்று வந்துட்டு அப்போ போகாமல் இருக்கலாம், ஆனால் கட்டாயம் போகணும். இப்போ ரசூலுல்லாஹ் இங்கே என்ன சொல்ல வாரன்னு உங்களுக்கு விளங்குதா? அதாவது இதை இன்னொரு மாதிரி ஹதீஸில் எப்படி வந்திருக்கேன், அதுலேருந்து நாங்கள் இதை விளங்கி கொள்கிறோம். வலிமால ஆக மோசமான வலிமா எதுண்டா, பணக்காரர்கள் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படுவது. அதுதான் ரசூலுல்லாஹ் இன்னொரு மாதிரி இங்கே சொல்லிருக்கிறார். வர விருப்பமானவனை தடுத்துடுற, கூப்பிடுறல அவன். அப்படின்னா வறுமைப்பட்டவன் சொன்னால் கட்டாயம் வருவான், அன்றைக்கு நல்ல ஒரு சாப்பாடு அவனுக்கு கிடைக்கும் என்று. ஆனால் பணக்காரனுக்கு எந்த நாளும் வீட்டில் வலி இந்த கல்யாணம் தானே, நல்ல சாப்பாடு எந்த நாள், இதுக்குத்தான் போய் சாப்பாடு ஒன்று சாப்பிடுவோன்னு அவனுக்கு இல்லை. எனவே அவன் என்ன செய்வான்டா, சின்ன காரத்துக்கு வராமல் விட்டுருவான். வந்தாலும் சில நேரங்களில் ஈடுபாட்டோடு சாப்பிட மாட்டான், கொஞ்சம் எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு. அதான் அவருக்கு மரியாதை, கொஞ்சம் சாப்பிட்றது மரியாதை அவருக்கு. சகன் உட்கார்ந்தாலும் மெல்ல கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு எப்படின்னு போயிடுவார். என்று அவருக்கு இது விஷயம் அல்ல, அந்த கோழியோ அந்த மாடோ பிரியாணி சாப்பாடோ அவருக்கு விஷயம் இல்லை. அது அவர் தான் எந்த நாளும் வீட்டில் இருக்காது. அவரை கூப்பிடுற வலிந்து வலிந்து ஒன்றுக்கு ரெண்டு முறை கோலெல்லாம் அடித்து எப்படியாலும் ஆஜியார் வந்துடணும் அல்லது அவர் வந்துடணும்னு ஃபுல் ஈடுபாட்டோடு கூப்பிடுவாங்க. இதைத்தான் இங்கே சொல்கிறேன். இதுதான் ஷர்ருல் வலிமா. வலிமால் ஆக மோசமான வலிமா இதுதான். ஆனால் இதுதான் நடக்குது. ம் இதுதான் நடக்குது. வறுமைப்பட்ட ஆக்களை கூப்பிடுறதில்ல. நான் கூப்பிட்டா அந்த ஷஃபா அவ்வளோ பாரமாக இருக்காதே, ஆ அப்போ கூப்பிட்டுறல. கூப்பிடப்படுற ஆக்கள் யாருண்டா அந்த மாதிரியான ஆக்கள். இப்போ அவரை கூப்பிடுற இடத்துல இந்த ஏழையை கூப்பிட்டா சகனில் உட்கார இயலாதே அவருக்கு, அப்போ கூப்பிடக்கூடாது. இதுதான் ஷர்ருல் வலி. வலிமால் ஆக மோசமானது இந்த வலிமா.